தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துகை எய்தாய் போற்றி, பாகம் பெண்பொரு ஆகாய் போற்றி. மகா சிவாய திருச்சிற்றம்பலம். மகா இருக்கு. நம்ம சொக்கேட்டான் வரசக்தி விநாயகர் பேர் எப்படி வந்துச்சுன்னா, நாம என்ன சொற்களா வரங்களா கேட்கிறோமோ அதை வந்து வரத்தா வரத்தை வந்து சக்தியா கொடுக்கறது தான் வரசக்தி விநாயகர் ஆலயம்னு இந்த கோயில் நிர்வாகத்தை வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இந்த கோயில்ல வந்து யாரு விநாயகர் பெருமானை மனம் பதுக்கி வேண்டுதல் பண்றாங்களோ அவங்க பிரார்த்தனை எல்லாம் வந்து அவங்க என்ன சொல்ற வரமா கேட்கிறாங்களோ அதை வந்து அப்படியே வந்து வர கொடுக்கறனாலதான் சொக்கேட்டான் வரசக்தி விநாயகர் ஆலயம்னு நம்ம கோயிலுக்கு வந்து அந்த பேரா வந்து வந்துருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம விநாயகர் பெருமாள் கூட அதே மாதிரி வந்து சிறப்பா வந்து வரம் கொடுத்ததெல்லாம் அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி வந்துட்டு இருக்காங்க.
ம்.
நமது ஆலயத்துல பாத்தீங்கன்னா மூலவரா வந்து வரசக்தி விநாயகர் இருக்கிறாரு. ஞான வைராக்கியாயை பரிபூரண சகல தோஷ நிவார்த்தியாதி நிவர்த்தியர்த்தம் லட்சோக லட்ச கோடி கோடி ராகர ஸ்ரீ மகாலட்சுமி குபேர பரிபூரண விவாகராட்ச புள்ளியதான சித்தர்த்தம் சகல தோஷ நிவார்த்தியாதி நிவர்த்தியர்த்தம் சகல தேவ நிவார்த்தியாதி நிவர்த்தியர்த்தம் மகாலட்சுமி அம்பிகை குபேர பரிபூரண விவாக புள்ளியதான சித்தம் அதிசீக்கிர காலகாரிய பரிபூரண விவாக புள்ளியதான சித்தர்த்தம் பாலாதிகேசம் கேசாதி பாலபரிவந்தம் சுவாதி விக்னபவத்பவசித்வ சகலோக நிவார்த்தியாதி நிவர்த்தியர்த்தம் அதிசீக்கிர அதி உன்னத சந்தான வாக்கிய பரிபூரண விவாகாட்சாத்தியான சித்தர்த்தம் ரொம்ப வரசக்தி மகாகணாதிபதி பிரசாத பலகாரி சித்தர்த்தம் ஸ்ரீ உண்ணாமலை அண்ணாமலை சுவாமி பரிபூரண விவாகா சதுர்வேதான சித்தர்த்தம் முகூர்த்த ஸ்ரீ பரிவார தேவதாயை பரிபூரண விவாகா சதுர்வேதான சித்தர்த்தம் ஸ்ரீ சொர்க்கேட்டான் வரசக்தி மகாகணாதிபதி பரிவார தேவதாயை பரிபூரண விவாகராட்ச அனுகூல்யதான சித்தர்த்தம் ஸ்ரீ மகாஸ்ரீ நந்திகேஸ்வரர் உண்ணாமலை அண்ணாமலை சுவாமினக பரிபூரண காரிய சித்திஹாதோ சித்தர்த்தம். ஓம் சிவாயை நமः, மகேஸ்வராயை நமः, சாம்பவே நமः, சசிசேகராயை நமः, கேசவாயை நமः, லலித்வராயை நமः, சோமேஸ்வராயை நமः, மகாலிங்கேஸ்வராயை நமः, ஈஸ்வராயை நமः, பித்ருதேவதாயை நமः, ஈஸ்வரமூர்த்தியை நமः, மகாலிங்கேஸ்வராயை நமः, சர்வேஸ்வராயை நமः, பூதலிங்கேஸ்வராயை நமः, குணதேஸ்வராயை நமः, மகாஸ்ரீ உண்ணாமலை சுவாமி நம நமः, லட்சுமியம்பிகாயை நமः, தவலட்சுமியம்பிகாயை நமः, தானியலட்சுமியம்பிகாயை நமः, தேவிலட்சுமியம்பிகாயை நமः, சுகலட்சுமியம்பிகாயை நமः, கிருஷ்ணலட்சுமியம்பிகாயை நமः, மகாஸ்ரீ உண்ணாமலை அம்பிகாயை நம நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி தீபம் சமர்ப்பயாமி. புஷ்பைः சம்பூஜயாமி. யோகா புஷ்பம் வேதः புஷ்பவான் விரதவான் வசுவான் பவதி. சந்திர ஆபாவ புஷ்பம் புஷ்பவான் விரதவான் மகான் பவதி. ரசாங்கம் குக்குலதூபம் சுகந்தம் சுமனோகரம் வாரியேயம் சர்வதேவானாம் உபயோகிய பிரத்யதாம் ரூபபா. ஓம் ஹரணம் பார்வதி பதயே ஹர மகாதேவா. ஓம் ஸ்ரீ மகாபாலசிவாய நீலகண்டாய சம்பதேயாய சசிசேகராய சமேஸ்வராய கோராய கோரகோராய ஜெயாய மகாதேவாய சர்வேஸ்வராய ஹரகோராய மகாலிங்கேஸ்வராய சர்வேஸ்வராய சிவதேவதாய அஞ்சயாய மகாதேவாய.
தாம்பூராதி சமர்ப்பமே மங்கள மகாஸ்ரீ லாவணி நம. பெரிய மாதிரி அடிச்சுக்கோ. நம்மளே ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்ரை எய்தாய் போற்றி, பாகம் பெருந்தொரு ஆகாய் போற்றி. மகா சிவாய திருச்சிற்றம்பலம் மகா தில்லையம்பலம் காம காம காமாய வைசிரமணம் குபேராய வைஷ்ணவாய மகாராஜாயை நம நமः. புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ மகா ருத்ர பிரச்சோதயாய மகாஸ்ரீ.
சுவாமி, நாங்கள் M S media Dindigul Chinnalapatti YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
சரி
இப்போ அந்த சுவாமியோட கொஞ்சம் சிறப்பு அம்சங்கள் வந்து சொல்லுங்கள்.
சரி, நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மீமேட்டில் வந்து பிள்ளையார்நத்தத்துங்கிற கிராம ஊர்ல இருந்து அண்ணாமலை மேட்டில் வந்து ஸ்ரீ சொக்கேட்டான் வரசக்தி விநாயகர்னு இருக்கு. நம்ம சொக்கேட்டான் வரசக்தி விநாயகர் பேர் எப்படி வந்துச்சுன்னா, நாம என்ன சொற்களா வரங்களா கேட்கிறோமோ அதை வந்து வரத்தா வரத்தை வந்து சக்தியா கொடுக்கறது தான் வரசக்தி விநாயகர் ஆலயம்னு இந்த கோயில் நிர்வாகத்தை வச்சிருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி வந்து இந்த கோயில்ல வந்து யாரு விநாயகர் பெருமகனை மனம் பதுக்கி வேண்டுதல் பண்றாங்களோ அவங்க பிரார்த்தனை எல்லாம் வந்து அவங்க என்ன சொல்ற வரமா கேட்கிறாங்களோ அதை வந்து அப்படியே வந்து வர கொடுக்கறனாலதான் சொக்கேட்டான் வரசக்தி விநாயகர் ஆலயம்னு நம்ம கோயிலுக்கு வந்து அந்த பேரா வந்து வச்சிருக்கு.
ம்
அதே மாதிரி நம்ம விநாயகர் பெருமாள் கூட அதே மாதிரி வந்து சிறப்பா வந்து வரவங்க எல்லாம் அவங்க வேண்டுதல் நிறைவேற்றி வந்துட்டு இருக்காங்க. நமது ஆலயத்துல பாத்தீங்கன்னா மூலவரா வந்து வரசக்தி விநாயகர் இருக்கிறாரு. இந்த சைடு பாத்தீங்கன்னா நீரூற்று கணபதினு இருக்கிறாங்க.
சரிங்க.
இந்த சைடு பாத்தீங்கன்னா பாலமுருகன் இருக்கிறாங்க.
ம்.
அதாவது இவங்களுடைய துணை சாமியாக துணை விநாயகராகவும் நீரூற்று கணபதியும் ஸ்ரீ அவர் தம்பியான பாலமுருகன் இருக்காங்க. அதே மாதிரி பரிவாரத்தை பாத்தீங்கன்னா நம்ம கோயில்ல வந்து ஆலயத்துல வந்து எல்லா சுவாமியும் இருக்கிறாங்க.
ம்.
முதல்ல வந்து மகாலட்சுமி தாயார் அம்பாள் இருக்கிறாங்க. அவங்கள தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவான், அவரை தொடர்ந்து வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் இருக்கிறாரு.
ம்.
அதனை தொடர்ந்து வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாசன் பெருமாள் வந்து காட்சி தராரு கருடாழ்வாரோட.
ம்.
அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம கணபதியோட தந்தையாக உண்ணாமலை அம்பிகாவோட அண்ணாமலை சுவாமி வந்து நந்திகேஸ்வரர் இருக்காங்க.
ம்.
நம்ம ஆலயத்தை சிறப்பு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, உண்ணாமலை, நந்திகேஸ்வரர் மூன்றுமே வந்து ஒரே ஒண்ணு சேர இருக்கிறாங்க.
ம்.
அதனை தொடர்ந்து வந்து அங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்கள், அதுக்கு பக்கத்துல வந்து பைரவம் இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி சுற்றில பரிவார தெய்வமா வந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும், பின்புறத்துல வந்து லிங்கேஸ்வர சுவாமியும், அங்க வந்து விஷ்ணு துர்க்கை அம்பிகாவும் காட்சி தராங்க.
ம். ம்.
நம்ம கோயில்ல வந்து எல்லா விசேஷ நாட்களும் விசேஷம் இருக்கு. இரண்டு பிரதோஷங்கள், சுவாமிக்கு சங்கர சதுர்த்தி, மகாலட்சுமி விஷ்ணு துர்க்கைக்கு வந்து பௌர்ணமி பூஜை, பாலமுருகனுக்கு வந்து சஷ்டி, ரெண்டு சஷ்டி, கார்த்திகை பூஜை நடக்குது.
ம். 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 ம்.
ஹனுமந்த சுவாமிக்கு வந்து மூல நட்சத்திரம் அன்னைக்கு விசேஷ பூஜை இருக்கு. தர்மசாஸ்தாவுக்கு வந்து தமிழ் மாச பிறப்புல வந்து ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி சிறப்பு அபிஷேகங்கள் இருக்கு. சீனிவாச பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் வடிவத்துல வந்து இன்னும் சிறு சிறப்பா வந்து பூஜை நடக்கும்.
ம்.
இன்று கூட வந்து பிரதோஷ பூஜை நடந்துச்சு. அதே மாதிரி கால பைரவருக்கு வந்து தேய்பிரை அஷ்டமியில வந்து வரமாலையோட சிறப்பு பூஜை நடக்குது சார்.
ம். சரி. இந்த நீரூற்று விநாயகர் ஆம், அந்த நேம் வந்து எதுக்காக வந்து வச்சிருக்கீங்க? நீரூற்று விநாயகர்
இல்ல, நீரூற்ற கணபதி வந்து துணை சாமியா தான் வச்சிருக்காங்க.
துணைசாமி, அது ஒரு பேர் தான்.
துணை சாமி தான். அதாவது ஆமா, அது வந்து ஒரு பேர் தான்.
ம். ம்.
நீரூற்றுக்கு அதுதான் இதெல்லாம் கிடையாது.
ஆ.
துணை சாமியா வந்து இங்க வச்சிருக்காங்க நீரூற்று கணபதியும்.
ஏன்னா இப்போ கணபதிக்கு ஆ- ஆயிரம் பேர்கள், நிறையா பேர்கள்லாம் இருக்குது சுவாமிக்கு.
ஆமா ஆமா,
ஒவ்வொரு சித்தி விநாயகர், ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு ஆ, சக்திகள் இருக்குது. அது அதுதான் கொஞ்சம் கேட்டேன்.
இல்ல இல்ல, இந்த சாமி பேரு நீரூற்று கணபதி தான் கோயில் தான் வச்சிருக்காங்க அவங்க.
ம். அதோட நேம் இங்கே வந்து
இல்லைங்க, அது அவங்க தான் அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்துல தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். அவங்க பெயர் வந்து சுவாமிக்கு இங்கே வந்துருச்சு.
ஆமா ஆமா.
இத்திருத்தலம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிள்ளையார் நத்தம் மில்மேட்டில் வரசக்தி விநாயகர் திருத்தலமாக அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தை சுற்றி பரிவார தெய்வங்கள் தனித்தனி சன்னதியாக அமைந்துள்ளது. இங்கு பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு விசேஷங்களில் அவரவர் பரிவார தெய்வங்களுக்கு பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. M S media Dindigul Chinnalapatti. Thanks for வாட்சிங். நன்றி.